இங்குக்கார் வந்து பேசினார் கட்சி தலைமை அலுவலகத்திலே சீமான் அண்ணா கிட்ட, இந்த மாதிரி அவர் உங்களை சந்திக்கணுமா, உங்ககிட்ட பேசணுமான்னு. விஜய் லிஸ்ட்லேயே இல்லை பிரதர். எதிர்கட்சியை வந்து திட்டிகிட்டே இருக்கக்கூடாது. நானாக இருந்தாலும் சரி, எங்கள் அண்ணனாக இருந்தாலும் சரி, அவங்க செய்கிற நல்லதையும் சொல்லணும்ல. இப்போ நான் தனிப்பட்ட முறையில் மெயில் அனுப்புவேன் ஒரு சிலதுக்கெல்லாம். இப்போ இவர் மகேஷ் பாபு உள்ளே வந்தார் வணிக வளாகத்தில். நான் ஒரு கோரிக்கை வச்சேன், ஐயா அந்த இடத்துல பள்ளம் இருக்குது, நான் ரெண்டு முறை சொன்னேன் கேட்கல. அவர் திமுககாரரு, நான் நாம் தமிழர் கட்சிக்காரரு, நான் ஏன் போய் சொல்லணும்னு நான் நினச்சேன்னா எனக்கு அந்த சொல்யூஷன் கிடச்சிருக்காது. கரெக்டாக அவர் கூட்டு போய் கையோடு கூட்டு போய் பார்க்குறாரு, இன்றைக்கி ஈவினிங்குள்ளே முடியும்னாரு, முடிச்சு காட்டினார். இது இதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணியாக இருந்துட்டோம், சீமான் தம்பியும் துணை மேயரும் ஒன்று ஒன்றாயிட்டாங்க, அதெல்லாம் கிடையாது. அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, அவங்க கிட்ட கோரிக்கை வைக்க வேண்டியது என் கடமை. நான் வச்சேன், அது சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்காக நான் திமுகவில் போய் ஜாயின் பண்ணுற முடியுமா? நல்லதை பாராட்டுறோம்ல, பொது தளத்தில் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் பாராட்டினால இந்த டைமில் நான் பாராட்டி தானே ஆகணும். அதே மாதிரி பாராட்டினேன் பொது தளத்தில்.
கொள்கை வேற, இந்த எதிர்ப்பு வேற அப்படின்றது உண்மைதான்.
ஆமாம், கொள்கைன்றது ஸ்ட்ராங்குங்க. அது தமிழ் தமிழர் சார்ந்த அரசியல் தான். இதில் திராவிடத்துக்கோ வேற எந்த இது அரசியலுக்கோ நாங்கள் வரல. மனித குல எதிரிக்கோ ஒன்றரை லட்சம் கொன்ன காங்கிரஸுக்கோ நாங்கள் அவங்க அவங்களுக்கு நேர் எதிர் மாற்று தான். கொள்கை ரீதியாக நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருப்போம். எங்கள் அண்ணன் ஸ்ட்ராங்காக தான் இருப்பான். அவர் இருக்காரா இல்லையா, அவங்க தம்பிங்க, நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருப்போம். மாற்று கருத்தே கிடையாது. விஜய் லிஸ்ட்லேயே இல்லை, லிஸ்ட்லேயே இல்லை. திமுகவே கேளுங்களேன், யாருங்க உங்களுக்கு எதிர் டீம்னு. அதிமுகவும் சொல்ல மாட்டாங்க, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. நாம் தமிழர் தான் ஐடியாலஜி எனக்கு. ஏன்னா காரணம், அவங்க வந்து தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் தெலுங்கு செட்டியார், தெலுங்கு மனை செட்டியார்னு வாழ்றாங்க. இப்போ அவங்களுக்கு நேர் அகைன்ஸ்ன்னு பார்த்தா தமிழ் தான். இந்த விஷயத்துல விஜய் வந்து திராவிடத்தை உள்ள சேர்த்துக்கிறாரு. அப்போ அவங்க பங்காளியாக தான் அவர் தெரிவாரே தவிர எதிரியா தெரிய மாட்டார். முழுக்க முழுக்க சீமான் தான் எதிரி அவங்க.
அமித்ஷா வந்து சீமானை சந்திக்கணும்னு கூட நிறைய திட்டம் பண்றாங்க.
அதெல்லாம் சும்மா பிரதர், சந்திக்க மாட்டார், வாய்ப்பு இல்லை. எங்க அண்ணன் சந்திக்க மாட்டார்.
அவங்க எதனால சந்திக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவங்க ஒரு அரசியல்ல வந்து யார் எதிர்க்கிறான்னு பாக்குறாங்க. நல்லா கேட்டுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கட்சிக்காரர் வந்து பேசினார் கட்சி தலைமை அலுவலகத்திலே சீமான் அண்ணா கிட்ட, இந்த மாதிரி அவர் உங்களை சந்திக்கணுமா, உங்ககிட்ட பேசணுமான்னு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை, வேணாங்க எனக்கு அது விருப்பம் இல்லை அப்படின்னு ஒதுக்கிட்டார். அமித்ஷா இருந்தாலும் சரி, நிர்மலா சீதாராமன் சரி, யாரையும் சந்திக்க அவர் மாட்டார்.
ஆனா ஏன் இந்த மாதிரி நிறைய பொய்கள் அதிகமா வந்துட்டே இருக்கு?
அது எப்படின்னா ஒடுக்கணும்ல. ஒரு அவதூறு தானே அவங்க கடைசி. திமுக வந்து அவதூறை கையில் எடுக்கும்போது காமராஜர் பீரியட்ல அவதூறை கையில் எடுத்தவங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் சும்மா அவங்க சும்மாவே ஆடுவாங்க, எப்படி ஆட ஆடாமல் இருப்பாங்க. இப்போ ஒரு சமீபத்தில் கூட சேகர் பாபுவும் யாரோ ஒரு ரவுடியும் பேசுகிற ஆடியோ வெளியே வந்தது. அவர் அழுத்தி சொல்கிறாரு, நீங்கள் சவுக்கு சங்கர் வீட்டு தாக்குதல் அதை வந்து பத்திரிகையில் சொல்லுவாங்க, அப்போ திமுக ஏவி தான் நடத்திச்சா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது இல்லை. அவதூறு உருவாக்குறதே திமுக தானே, அந்த அந்த ஸ்டாண்டில் வந்து நிற்கிது இல்லை. அந்த இது பண்ணுறேன், அவதூறு அவங்க தான், வேற யாரும் கிடையாது.
அவரு பரப்புதான்.
அவங்க பண்ணி தான் ஆகணும். யாரை ஒருத்தவனை வந்து டாமினேஷன் பண்ண.
எல்லாருமே நல்லவங்கன்னு அர்த்தம். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை நெறியோ யாரையோ ஒரு தனிப்பட்ட நபரையோ வீட்டையோ தாக்குனாங்கன்னா அவங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு மன ரீதியான பிரச்சனை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அதனால அது மாதிரி பண்ணுறாங்க.
இப்போ காம்படிஷனா சீமானுக்கு யார் இருப்பாங்க நான் பாக்குறீங்க?
திமுக தான் ஐடியாலஜி எனிமி திமுக, அதில் மாற்றுக்கிறதே இல்லை.
திமுக தான்.
இப்போ அன்புமணி தலைவராக இல்லை, இப்போ டாக்டர் ராமதாஸ் நான் தான் தலைவர்னு சொல்லிட்டு இருக்காரு. அங்கே கட்சிக்குள்ளே ஒரு சண்டை போயிட்டு இருக்கு, அதை முடிச்சாதானே தெரியும் அந்த நிலவரம் என்னன்னு. வந்தாங்கன்னா ஏற்றுக்கலாம், தமிழர்கள் தானே. இதில் என்ன,
ஏன்னா சீமானோட அஜெண்டான்னு பாத்தீங்கன்னா கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இவர் கூட கூட்டணி வச்சா மக்கள் ஏத்துப்பாங்கன்னு எப்படி நம்பலாம்?
அவரு கூட நம்ம வைக்க தேவையில்ல, அவர் தான் வரணும். நான் சொல்றது இல்லை, அவர் மூத்தவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை ராமதாஸ் ஐயா. இருந்தாலும் நம்ம கூட வச்சுக்கிறது அவங்களும் தயங்குவாங்க. ஏன்னா ரெண்டு கட்சி மாறி மாறி அவங்க அவங்களுக்கு கூடயே சவாரி பண்ணிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வருவாங்களான்றது கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான் சந்தேகத்தின் அடிப்படையில்.
ஒருவேளை வந் வந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வந்தால் களம் நல்லா நல்லா இருக்கும். அதான் சொல்ல, நல்லா இருக்கும்.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா அவர் ஒரு மூத்தவர், மூ மூத்த அரசியல்வாதி. அவர் எங்களுக்கு முன்னாடி கட்சி தொடங்கியிருக்காரு. வந்தாருன்னா ஒரு அந்த அந்த பகுதி மாவட்டம் விழுப்புரம் அந்த பகுதியெலாம் நல்ல ஓட்டு வங்கி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி நிறைய மக்களை சென்றடையணும் அப்படின்னு
இல்லை, நாம் தமிழர் கட்சி எல்லாருமே சென்று அடைஞ்சிச்சிங்க. மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும். போதிய விழிப்புணர்வு இல்லாதனால தான் தொடர்ச்சியாக அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கணும் மக்கள். சம காலத்தில் ஒரு அரசியலில் பாருங்கள், எந்த ஒரு கட்சி வந்து காசுக்கு வாக்குக்கு காசு கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறாங்க. ஒரு பூத்து முகவர் போடணுன்னா கூட காசு கொடுக்காம தான் ஒரு முகவர் வந்து உட்காடுறாங்க, தன்னெழுச்சியாக தான் வந்து உட்காடுறாங்க. ஒரு மேடை போடும் போதும் சரி, ஒரு மீட்டிங் நடக்கும் போதும் சரி, யாருமே காசு கொடுத்து யாரும் ஆட்களையோ மக்களையோ கூப்பிட்டு வரதில்லை. அவங்க தன்னெழுச்சியாக தான் வராங்க. இந்த மாதிரி தன்னெழுச்சி வந்து வாக்கு அரசியலில் வந்ததுன்னா சீமான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ம்
என்ன மாதிரியான திட்டங்களை அவங்க கொண்டு நினைக்கிறீங்க பாஜக?
அவங்க முடிஞ்ச அளவுக்கு டிஎம்கே ஒடுக்க பார்ப்பாங்க. ஏன்னா சமகால அரசியல் இல்லைங்களா. இப்போ அவங்கள வீழ்த்தணும். அதுக்கு அடுத்தது உள்ள கட்சி அதிமுக, பெரும்பான்மை கட்சி, அதுதான் சொல்ல முடியும். நம்ம அந்த கட்சி கூட பயணம் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு திமுகவோட குரல் வலியை நசுக்க பார்ப்பாங்க. திமுக தான் அஜெண்டா இது பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை. இவங்க இந்த நாலு வருஷம் சம்பாரிச்சிட்டாங்க, பல கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க, அடிக்கடிக்கு டெல்லிக்கு போகிறது, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைட் பொசிஷனில் எடுத்துகிட்டு வந்து நிறுத்துவாங்க கடைசி நேரத்தில். இது நடக்கும்.
பெரும்பாலும் வந்து பொன்முடியை வந்து கட்சியில நீக்கிட்டாங்க.
ம்
சீமான் வந்து அதுக்கு ஒரு துணிச்சலான செயல் அப்படின்னு ஸ்டாலினை பாராட்டியிருக்காரு.
ஆமாம், உண்மைதானே, உண்மைதானே பிரதர்.
அதுக்கு வந்து ஸ்டாலின் கூட ஒரு கூட்டணி சேர எதிர்பார்க்கிறாரு.
இல்லை இல்லை, அதெல்லாம்
ஸ்டாலினை சொம்படிக்கிற மாதிரி பேச்சு அடிப்படுது. அதை பத்தி
இப்போ நீ ஒரு சாமானியான என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. ஒரு கட்சியில் ஒரு ஒரு உய உயரிய மதிப்பு உரியவர், ஒரு பேராசிரியர், கல்லூரி பேராசிரியராக இருந்தவர், அவர் வந்து இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகள் பொது தளத்தில், அதுவும் இத்தனை பெண்கள் இருக்கிற இடத்துல பேசுறதுன்றது மிகப்பெரிய அவதூறு தான்.
அவர் அவருடைய ரேஞ்சுக்கு கீழ்த்தரமா இறங்கி பேசினால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. இதை போல்டா முடிவு எடுத்திருக்காரு. துரைமுருகன் தான் பெரும்பாலும் விலகல் செய்தி கொடுப்பாரு. ஸ்டாலின் எடுத்திருக்காருன்னா அவருக்கு அழுத்தம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் வருது, இந்த மாதிரி இவரை வச்சுக்கிட்டு போனோன்னா வேலைக்கு ஆகாது, இந்த இந்த தாக்குதல் பெரும்பான்மையான தாக்குதலாக இருக்கும், அதை அவர் அவாய்ட் பண்ணிக்கணும்னு தான் அந்த விலகல் கடிதம் வந்து. அவர் நியாயமா பார்த்தோன்னா கட்சி பொறுப்புல இருந்து விலகிறது இல்லாம மொத்த உறுப்பினர் பதவியிலேருந்து விலகி இருக்கணும். அம்மையார் ஜெயலலிதா விலக்குவாங்கல்ல, அடிப்படை உறுப்பினர்லேருந்து கட்சி பதவியிலேருந்து முழுவதுமாக விலகுறான். அந்த மாதிரி விலகுனாருன்னா இன்னும் போல்டான டிசிஷன் எடுத்தவரா நான் பார்ப்பேன்.